தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 600 அடி ரோட்டில் தான், இந்த 600 அடி ரோட்டில் ஃப்ரண்டேஜில் இருக்குதுங்க இந்த சைட்டு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சு நிலம் தாங்க இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா சைட்டில் வந்து பைப் லைன்லாம் போட்டிருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து விவசாய பயன்பாட்டிற்கு இந்த இடம் வந்து யூஸ் ஆகுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நஞ்சு நிலம். இது வந்து வந்தவாசி தாலுக்காவில் ஒழிப்பாக்கம் ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. ஊரை ஒட்டி தான் நமக்கு வந்து சைட் அமைஞ்சிருக்குது. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான இடங்க இது. இது ஒரு அருமையான சைட்டு. வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா சைட்டு ஒரு 10 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் வரும். இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது ஒரு சிங்கிள் ஓனரு. 600 அடி ஃப்ரண்டேஜில் தான் அந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் வந்து இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனைலாம் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு மட்டும்தாங்க அமைஞ்சிருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. ஆனால் சிங்கிள் ஓனருங்க. இது டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸாக இருக்குது. டாக்குமெண்ட்டும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து நேரடியாக என்னை அணுகுங்கள். உங்களை வந்து நான் வந்து சைட் விசிட் கொடுக்குறேன். இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேர்முக வியாபாரம் தாங்க. அதனால் ஓனர்ன்றது வந்து ரேட்டு பேசிக்கலாம். இது விலை வந்து 20,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாங்க இது. அதனால் வந்து இந்த கிணறு காட்டுற பாருங்கள். இந்த சைட்டுக்கு இந்த 10 ஏக்கருக்கு வந்து இந்த ஒரு கிணறு தான் சப்ளை பண்ணுதுங்க. இங்கே பாருங்கள், ரவுண்டு கிணறு தான், செங்கல் கட்டட கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாது, ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது பாருங்கள். இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகக்கூடிய இடம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜில் தான் அந்த சைட் அமைஞ்சிருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் பைப் லைன் இருக்குதுங்க. ஒரு விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த வாங்கி யூஸ் பண்ணலாம். 10 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை வந்து 20,000 ரூபாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை நேரடியாக அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இங்கே பாருங்கள், பவுண்ட்ரி ஃபுல்லாகவே காட்டுறேன். இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. இடம் வந்து சுத்தமாக தாங்க இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு உடனடியாக நீங்கள் வந்து விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க விவசாயம் செய்யலாங்க. ஊரை ஒட்டி தான் அந்த சைட் அமைஞ்சிருக்குது. ஒழிப்பாக்கம் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குதுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. 10 ஏக்கரு, சிங்கிள் ஓனருங்க. இது டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. 20,000 ரூபாங்க ஒரு சென்டின் விலை. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து தெள்ளாறு ஊராட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் இது. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 அடி 150 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இதாங்க தார் ரோடு. இது இந்த தார் ரோடு பாருங்கள். தார் ரோட்லேருந்து உங்களுக்கு நான் வந்து சைட்டுடைய பவுண்ட்ரி காட்டுறேன். இது வழியாக தான் சைட்டுக்கு வந்து ரீச் ஆகணுங்க. தார் ரோட்லேருந்து நம்ம சைட்டு உள்ளே போயின்னு இருக்கிறேன். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க, ரெட் சாயிலு. இது ஒரு புஞ்ச இடங்க. நம்ம சைட்டு பவுண்ட்ரிலாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு அருமையான சைட்டு, ட்ரை லேண்டு தான் இது. புஞ்சை ரெட் சாயில் மண் வந்து பியூர் ரெட் சாயிலுங்க. இங்கே பாருங்கள், விவசாயம் தான் பண்ணுறாங்க நம்ம சைட்டை ஒட்டி. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க இது. இது ஒரு புஞ்ச இடங்க இது. மொத்தம் 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு தரமான இடங்க. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா சைட் வந்து ஒரு 85 கிலோமீட்டர் வரும். இது வந்து தெள்ளாறு ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வந்தவாசியிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். திண்டிவனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 24 கிலோமீட்டர் வரும். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் வருங்க. தெள்ளாறுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்ச இடம், ரெட் சாயிலு, சிங்கிள் ஓனருங்க இது. பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க, பெண்டு கிண்டு கிடையாது. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. இது ஃபைனல் ரேட் வந்து 17,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாய் சொல்கிறாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இந்த ஒரு அருமையான சைட்டு. இங்கெல்லாம் தண்ணீர் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. சுற்றி வந்து விவசாயம் தான் பண்ணின்னு இருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே க்ரீனாகவே இருக்குது பாருங்கள். நெல் பயிர் சாகுபடி பண்ணுறாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்று கொடுக்குறேங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. பியூர் ரெட் சாயில் மண் பாருங்கள், பியூர் ரெட் சாயிலு. ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிட்டாதீங்க. 17,000 ரூபாங்க ஒரு சென்டின் விலை. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. நம்ம செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு 45 கிலோமீட்டர் வருங்க. ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. நேர்முகம் ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங். பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்கொயர் ஆகுது, பெண்டு கிண்டு கிடையாது. அதனால் நீங்கள் இடம் வாங்க பாருங்கள், பிடிச்சிருந்தா ஓனர் அண்ட் நேராக போய் பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெள்ளாறு ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.